எல்லோருக்கும் வணக்கம் நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம் அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு இருபது நாளைக்கு முன்னாடியே நான் புக் பண்ணிவிட்டேன் நடுவில் ரெண்டு மூணு பேர் பூந்து கொலை போகிறானுங்க நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடணும் அதை எங்கள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு இருபது நாள் முன்னாடி நான் புக் பண்ணிவிட்டேன் தெரியும்ல அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கும் தெரியாது ஸோ எங்கள் பிரச்சனையை விட அவர் பிரச்சனை தான் பேசுவாங்க ஸோ கண்டிப்பாக வாங்க நீங்கள் ரெண்டு நாள் கழித்து அந்த ஃபிஃப்டீன்த் ஈவினிங் நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் என்னென்னா என்னுடைய படங்கள் நான் நான் வந்து காமெடினா பண்ணும்பொழுது ஆர்யா எனக்கு ஃபோன் பண்ணி எப்பவுமே நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்போம் ஆர்யா வந்துட்டு ஏன் மச்சான் நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியாக இருப்பேன் பயங்கரமாக நல்லா பண்ணுவே ஏன் இப்போது ஹீரோவானதுக்கப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டால் இல்லைமாச்சா நிறைய கமிட்மெண்ட் நிறைய விஷயங்கள் இந்த படம் பண்ணுறது அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தருக்கு அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அது கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிடும் அப்படின்னு அப்போ ஆரியா சொன்னது இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டியில் இறங்கி வேலை செய் உன்னோடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்குறேன் உன்னோடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன் நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த ஒன் இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது ஸோ நீங்கள் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு ஒரு என்ன சொல் ஒரு நல்ல ஒரு கதை திரைக்கதை காமெடி என்னுடைய ஆக்டிங் இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமாக உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன் மே பதினாறு தேட்டரில் போய் பாருங்கள் அதே மாதிரி ஆனந்தை நான் சொல்லுவேன் தமிழ் உலகின் கிறிஸ்டோஃபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா ஆனந்த் பண்ணுற கதை வந்துட்டு ஒரு ஒரு லைனில் இருக்கவே இருக்காது ஹாரர்ஸ் ஆனருனா ஹாரர்க்குள்ளே இருக்காது டிடி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் அது மாதிரி அதில் வந்து கேம் இருக்கும் அதில் ஒரு காசு காணாமல் போய்டும் அதில் ஒரு த்ரில்லர் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரருக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் ஸோ இப்படி எல்லா லேயரியுமே வச்சு ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுவான் அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்து ஸோ அது இந்த படமும் அது தான் இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது என்னாலே புரிஞ்சிக்கவே முடியல ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணி ஒரு படம் அவுட்புட் காட்டும்போது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்ல காமெடியாக இருக்குது டெஃபினட்டாக நீங்கள் எல்லாரும் சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க பட் நான் இங்கே என்னதான் நாங்கள் கூவி குவி படத்தை விற்றாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு நீங்கள் தேட்டரில் பாருங்கள் ஃபேமிலியோடு பாருங்கள் குழந்தைங்க எல்லோரையும் கூப்பிட்டு போய் பாருங்கள் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக நம்ம மே ஃபிஃப்டீன்த் ஈவினிங் இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம் தேங்க்யூ நன்றி நன்றி தேங்க்யூ